சந்தன பூமாரி ஆதிபராசக்தி தின்னக்கு தின்னக்கு தான் தாயே நீதானே ஊராளும் நாயகி வானம் கொட்ட மத்தளம் கொட்ட வந்தாலே மாறி தின்னக்கு தின்னக்கு தானா தின்னக்கு தின்னக்கு தானா தின்னக்கு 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 திகு திகு திகுதான்.
தம்பி இந்த மயிரெல்லாம் உன்ட்ட சொல்லலை. நான் கட்டி காத்த கோட்டை. ஏ நீ நெளிவுக்கு வர வேணாம்டா தம்பி. மைசெட்டில் வால்யூம் வைப்பா, இன்னர் ஏத்து.
ஹலோ ஹலோ
வாடா நினச்சி போங்கடா. இந்த இடத்துக்கு எதுக்கு பைக் வருது? எங்கள் அண்ணன் வேலை கிளம்பிருச்சு. இருந்த கூட்டத்தை விரட்டி விட்டாங்களே, நான் கட்டி காத்த பொம்பளை ஆளுகளை காணாமே, அதுக்குள்ள சாணி ஓட போயிருச்சுகளா. சாணி தொலிக்க ஏத்தா இதில் சிரிக்கக்கூடாது மேடம். This performance Kodangi time. தம்பி நான் எதுக்கு புடுங்க வந்தேன்? அவர் வாயிலே அடிக்கிறார் டங் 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 டங்குன்னு. இடியப்பம் தம்பி இன்னியார வேணாம். என்னடா எனி டைமும் இடியப்பமாடா? ஆதி மூலம். ஆதி மூலம்டா என்ன மூலம்ன்றிய? மூலம் கிடையாது, சவ்வு விலகுதல், புத்துருக்கட்டு பாண்டி. என் அருமை மக்களை, ஏ ஏ ஏ ஏ ஏ மசுரை புடுங்கின விடு. ஏ தித்தக்கர ராக்கு. ஏத்தா நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போத்தா. சாமி அழைக்கும் போது உனக்கு என்ன கனப்பு? இந்த என் தங்கச்சி சுடிதார் ஓட்டிருக்கியே, வீட்டில் போய் தனியாக சரி மாடு கிடலாம் அத்துட்டு ஓடட்டும், கட்டிலு கட்டலாம் நிலைஞ்சிடும். தம்பி ஊட பேசுனீங்கன்னா கோடாங்கி வச்சு எரிஞ்சே விடுவேன். அப்புறம் ஏ சோளம் தம்பி, அதான் சோளத்துக்குள்ள சாமி இருக்குன்னு சொல்ல வர்றேன். ஏ கருது வண்டி. இந்த ரெண்டு பேரும் அதிசயமால சிரிக்கிறியா என்ன? எதடா அடிக்க புடுக்கடின்ற வேண்டாம் சொன்னேன். என்னை பார்த்தா உங்களுக்கு என் தம்பியை ஊர என்னை பாடா படுத்துறாங்க. ஏ வேகத்தட கற்பத்தட இவன் வந்ததட வந்ததட ஓடா வீச்சமடுத்த மயிர் மேனே. தம்பி நீ எக்கோ வைக்காதப்பா. நான் சூப்பர் சிங்கரா? Super singer. இந்த நேதாஜி படம் போட்டிருக்கேன், ரொம்ப பேசுகிறேன். தம்பி எலும்பு சம்பளத்தை மந்திரிச்சு விட்டேன்னு வை, வெட்டு பயலுகடா. ஏ ஒட்டு முடி அந்த வாரா சாமி தெரியுது, எல்லாம் தெரியும் பாருங்க. ஏப்ரல் ஃபூல் அடுத்த மாதம் மடா முந்திக்கிட்டேன். சரி பிப்ரவரி ஃபூல். ஏ அரியக்குடி முத்துராமு, தூத்துக்குடி சோனையா, காரைக்குடி யானையா. ஏத்தா நீங்க எதாவது என்னை சொல்ல விடுங்களேன். நான் உண்மையாக குறிவாக்குறேன், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தா அப்போ நகைச்சுவைன்னு நினச்சிருவீங்க. சீரியஸாக சாமி அழைக்க போறேன், யாரும் சிரிக்கக்கூடாது ப்ளீஸ் மேடம். ஏ ஏ ஏ இதுகள்கிட்ட நான் சாமி அழைக்கவே முடியாது. என்னப்பா கருப்பா, என்ன நாடகத்தை முடிச்சிருவாப்பா? இப்போ ஜோலியை முடிச்சு போடுறேன். இந்த கருப்பேன்ட்ட வந்து நேரடியாக பேசுவார். ஏ ஸ்டூடெண்ட் மண்டி போடு. யாரு? ராகுலம். இந்த சுடிதார் ஓட்ட என் தங்கச்சி என்னடா பிடிச்சிருக்குது, உன்னையெல்லாம் கட்டி கொடுத்தா மாப்பிள்ளை மிரண்டு ஓடிடுவேன். கொடூரமா மிரண்டு மாப்பிள்ளை பயலுகடா ஓடிடுவான், கொடூரமான்.
சித்திர மாதம். ஏய், சித்திரை மாதம் தான் சொன்னேன். சித்திரை நல்ல மாதம் சொன்னாதான் வைகாசி கெட்ட மாதம். அவனை இழுத்து வாடா. என் நகைச்சுவை பூரா குழி தோண்டி எரிக்கிறான்டா. பின்றேன் நகைச்சுவை பின்ற வேற லெவல்யா. அடுத்த கேள்வி. ஏ போண்டா அரியரி நமச்சுவாய குருவே நமச்சுவாய குருலிங்க நமச்சுவாய. நீங்க எப்படி எந்திரிச்சு போற வரைக்கும் இப்படித்தான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். போக மாட்டேங்க. உங்களுக்காகத்தான் இந்த பர்ஃபார்மன்ஸை. ஏ உட்காரா, சூத்து ஊத்தி போய் மேனே. மடையில கலங்கருக்கு எந்த மடப்பா உனக்கு சொந்த மட? பாக்கு மரக்கதவு என் கருப்பேன் துதி போட ரெட்ட கதவுடா. தேக்கு மரக்கதவு எங்க தேரோடி கருப்பே விளையாடும் தென்னை மரக்கதவுடா. இந்த காடு வட்டி மக்களை காக்கக்கூடிய வாக்கியா கருப்பு. இந்த மக்களை காமாடு தலமாடு காக்குது இந்த கருப்பு. போன ஒம்பளையெல்லாம் நல்லா தூங்கி இருக்கும், இருக்கிற ஒம்பளைகளுக்கு எரிச்சலாத்தான் இருக்கும். அருமையான குறி. என் தம்பி பின்றேன். பாலத்தில் உட்காந்துருக்க எல்லாரும் என் தம்பியை தான் காமெடி எரியிறாங்க. நீங்கள் இங்கே வாங்கடா வாப்பா மேடைக்கு. வேணாம், டான்ஸ் அமைக்க போடுவாங்க அவங்க கெட்ட வயல். காடு வட்டி இந்த கிராமத்துக்கு பயலுகள்ல ஏழை சொல்ல வேணுங்கடா. உங்கள் கிராமத்துக்கு குறி சொல்கிறேன், எல்லாரும் சிரிக்காம கேளுங்க. இந்த கிராமத்துக்கு குறி சொல்கிறேன். கிராமத்துக்குள்ள இருக்கிறது கார வீடு, ஒரு சில ஓட்டு வீடு. தம்பி சொல்ல கொடுப்பா. நாளைக்கு காலையில் 6:30க்கு இந்த ஊரில் நான் சொல்றது நடக்கும். 6:30க்கெல்லாம் சத்தியமா ஊரில் விடிஞ்சிரும்.
8 மணிக்கெல்லாம் ஆம்பளையெல்லாம் வேலைக்கு கிளம்பிடுவாங்க. 12 மணிக்கு டாஸ்மாக் கடை திறந்துருவேன். தண்ணியை போட்டு பொண்டாட்டியா புலந்துருவேன். வாரம் இந்த அக்காவை அந்த கதவை உடைக்க போறேன், இப்போ தெண்டை கட்ட போறேன். கதவு சாயிர பயலு கடை. ஏமாந்தோப்பு கரையா நடுக்கரையில் வரப்பு வெட்டி என் கருப்பேன் குத்துன அருவாளை எலும்பு சம்பளம் காயலடா. பின்னாடி வர்றானா என் தங்கச்சி இப்படி இப்படி சொல்றடா.
சாமி
தம்பி நீ குறிவாக்க வந்தியா இல்லை கேதம் கேட்க வந்தியா? என்ன நம்ம புரோதான் அரை வாங்கி சாகிறதுக்காக வந்திருக்கு. விபூதி வெள்ளை
உடைக்க போறேன் உன் பல்ல.
தோதா உட்காந்துருக்கேன் பார்த்தேன்.
சாமி
வீட்டுக்கு போறையாத்தா போயிட்டு சிலிண்டரை அமர்த்திருக்கியான்னு பார்த்துட்டு வாத்தா. என்ன நாடகம் மாறிடுச்சு.
ஓம்
ஓம் ஓம் ஓம்
ஓ, அந்த நெய்யை எடுத்துட்டு வாங்கோ.
அந்த செருப்பு எடுத்துட்டு வாங்கோ. ஒரு அரை அரையிறேன். ஐயர் ஸ்ரீதர் உட்காந்துருக்காரு. நாளைக்கு அவர் தொழில் பாதிச்சுன்னா என்ன பண்ணுவாப்புல? தப்பா உன்னே தப்பா
சாமி
உனக்கு ஏலே இன்னும் நான் சாமி அழைக்கவே இல்லைடா. டேய் ரொம்ப நடிக்காத, காசுக்கு மேலே அரைஞ்சு விடுவேன். பாட்டேன் பூட்டேன் ஆண்ட சாமி உனக்கு இறக்குறேன் இந்த கோடாங்கி சாமி. பண உலையில பட்ட முடிச்சு கருப்பு இங்க இருக்கணும், இங்க வா. நீ மிருகத்துல என்ன சாமி இறங்க சென்றுக்குச்சு? கரண்ட் இல்லையா?
எப்பு சாட்டைய தொழிலெடுத்து எப்பு கருப்பு நீ திரியாடும் நலையில நாளையில அண்ணே அண்ணே சாட்டையில திரியாடுற நலையில ரோஜமங்கு மாடா ரோஜாக்கார சாமி.
அண்ணே அண்ணே அகையில அகையில கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா.
கேட்டா தரடா வெண்ணமைனே அருள் நிக்கி. நான் கேட்கவே மாட்டேன்டா. நான் கோடாங்கில, நான் உசிலம்பட்டியில் போண்டா ஓடுறவன். What bro, என்னப்பா 100 ரூபா சேர்த்து சம்பளத்தில் 100 ரூபா சேர்த்து வேணுமா? ஏழை எந்த ஊரோடா சாமி? மெட்ராஸ் சாமியா இருக்குமோ? ஓத்தான்னு சொல்கிறேன். சரி, அரும்பு குறையாம வந்த அருளோட எப்பா எப்பா
தண்ணி விடுங்கப்பா.
என்ன தண்ணி விடுங்கப்பான்னு சாமி சுருங்கிக்கிருச்சு.
ஆமா சாமி புல்லா சாமி இல்ல.
ஏலே வந்தது யாரு?
நோத்தா புருஷன்.
ஆனந்தராசு கிடையாது, பயில்வான் ராசு. நீ பிறந்தது பெரிய ஆஸ்பத்திரி. ஆமா,
ஆமா அங்கதான் சாமி பிறந்தேன். அட சண்டாளத்தனமே, என் பேர்காலத்துக்கு வந்தே இல்லை.
எப்படி சொல்றது?
எப்படி இவ்வளவு நல்ல கூட அங்கேயா இருக்காரு?
எப்படி
சொல்லுங்க சாமி சொல்லுங்க.
நீ பிறக்கும் போது சின்ன குழந்தை,
அதுவும் சிறுசாத்தே இருந்துச்சு. டிங்கா டிங்கா
உள்ள வாங்க உங்களை எரிச்சிடுறேன். பிறக்கும் போது நீ சாப்பிட்டது மில்க்.
நோ
எப்படி? சும்மா கிடையாது, கரெக்டா சொல்லுவேன். பால் குடிச்சா உனக்கு கோமியம் வரும்.
மோத்திரம் பிளேஸ் ஒன் டைம்.
6 மாசத்துல நீ தவந்த.
ஏற்கனவே அதை உடஞ்ச காலு கொண்டே வருவேன். எந்த ஊரோட அப்படி ஆடி வந்து உட்காந்தாங்க.
இப்படித்தான் வந்து
தவந்து ஒரு வயசுல நடந்த,
ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி. ஒரு வயசுல தான்.
1.5 வயசுல ஊம்
1.5 வயசுல ஓம் நோ ஆமா ஆமா சொன்னேன்.
ஊ ஆன்னு சொன்ன. நீ தூங்கும் போது உனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது.
இப்பத்தேன் ஒரு கோடாங்கி விளக்க மாத்துட்டு அடிவத்து ஓட போறேன். தூங்கும் போது யாருக்குமே தெரியாது யார் அவன். ம் சரி, அது வேற ஊம் போடலாட்டி
சாப்பிடும் போதும் வாயு பொழக்கும், ஒண்ணுக்கு இருக்கும் போதும் முறை முறையா வரும்.
சிரியா சிரியா சிரியான்னு அது தத்த வரும்.
வசனம் தெரியல முண்டைக்கு, சரியா சரியா சத்தம் வரும்ன்றேன். நடந்தா காலு கூட வருதா?
ஆமா சாமி, ஆமா சாமி, கால் கூடதே வரும்.
ஆமாசாமி, பக்கத்து வீட்டுக்காரன் ராமசாமி,
அவன் அடுத்த வீட்டுக்காரன் முனியசாமி,
எதிர்த்த வீட்டுக்காரன் பொன்னுச்சாமி,
பக்கத்து வீட்டுக்காரன் மாடசாமி.
கொஞ்சம் குனிசாமி. இந்த மேடைக்கு உள்ள இருக்குது ரெண்டு மங்க.
சாமி ரொம்ப வருஷமா உங்ககிட்ட நாங்களும் கிடைக்காத ஒரு கோடாங்கி அந்த ஆண்டவன் கண்ணில் காமிச்சிருக்காரு.
ஆமா,
என் தம்பி ஒருத்தன் இருக்கான் சாமி. தம்பிக்கு நல்ல அருமையாக பாடக்கூடியவன், விஜய் டிவி வருது போய் பாட்டு பாடி பேரும் புகழும் வாங்கினவன். அப்படிப்பட்ட வயலுக்கு திடீர்னு வாயும் பேச முடியல, நடக்கவும் முடியல. அந்த மாதிரி ஒரு நொடக்க ஒய்யாதி மாதிரி வந்துருச்சு.
புத்தூர்கட்டு பாண்டிட்டு கொண்டு போனதானே? அங்கே இல்லையா? அது இல்லையா? சவு விலகிறதா?
யாரோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் பார்த்து இந்த வாரம் சாமி.
அவனை கூட்டுவாங்க. எப்போ பார்த்தாலும் என்ன அழுதுகிட்டே போறானடா. இந்த நாடகத்தை அழுத உலமா ஆக்கிட்டானே.
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்து.
என்ன கட்லா மீன் மாதிரி துள்ளுது என்ன?
சாமி
ஏலே, உங்க ரெண்டு பேத்துக்கு நான் வாத்தியாரா மாமாவாடா?
ஏ சாமி சாமி சாமி, இவன் என் தம்பி. கும்பிட்றேன் கும்பிட்றேன்னு சொல்றேன். பேச்சு ஆனா வரமாட்டேங்குது. நல்ல வாயா இருந்துச்சு. உக்கார உக்கார, ஏ மெதுவா. ஏய் சாமி, நீங்க தான் என் தம்பி எப்படினாலும் புடுக்க கடிக்கணும், புடுக்க அடிக்கணும்னு.
ஏ ரொம்ப நடிக்காத, அரைஞ்சு விடுவேன்.
பேச்சு வரல சாமி.
உனக்கு இலை நெளிப்பாச்சரு ரெண்டு. ஏ கலிஜாரி கம்மாயா. இலை முத வேற மாதிரி நடந்தேன், இப்ப என்ன நட்டுவா களி மாதிரி காலை இப்படி வைக்குது. ஏலே உங்க நடிப்பு, ஏலே உங்களை மாதிரி நான் 500 நடிப்பு நடிச்ச வேண்டாம், அரைஞ்சு விடுவேன்டா. ஐயா முத காலை அப்படி வரலங்கய்யா.
சாமி உங்க ஊமாவா காது வந்து சாமி.
ஏலே நீ நல்லா பேசினாலே உன் தொண்டை மயிர் அப்படி. இதுல மிமிக்கிரி மசுறு வேற.
வாயில வைங்க சாமி.
யானையை கூட்டு வாப்பா.
நல்லா பேச வைப்பீங்களா சாமி?
ஐயா பாருங்க சாமி, இப்போ பாய முடியல.
நல்லா நல்லா பாடுவியா?
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல தொடுச்சானே கை வச்சானே, இல்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா. அத்தி மூத்தரவாடா கொண்டுட்டாங்களே ரெண்டு பேரும். பெனாயில் கிடைக்குமா ப்ரோ?
இருங்க இருங்க, என்ன
சாமிஜி அருள். தம்பி நீ அடுத்த நெளிவுக்கு நீ எப்படி வரேன்னு பார்க்குறேன். ஆனா உன்னை கொண்டு வந்தாங்க ஒரு முழக்கங்காலியும் ஒரு ஊழாங்காலியும் நினைச்சு நினைச்சு அறையுவேன். இதுதான் சொல்லி கொடுத்தீங்களாடா? இது வாகனம் நல்லா. இப்ப நான் சொல்றத சொல்லு. மைக் அங்க இருக்கடா பேப்பை மேனே.
ஆ
சாமி சொல்லுவாரு.
இலை,
இலை
ஈட்டி,
ஈட்டி
உரல்,
உழல்
உலக்கை.
ஓலக்கை உலக்கை
உலக்கை.
அம்மா
மா.
மாட்டை சென்னைக்கு கொண்டு வாங்க. அம்மா நான் அந்த அம்மா இல்லடா. நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது
ஆ
ஓரினை சேர்க்கை. ஏலே என்னடா இவன் பொம்பளை ஆம்பளையாடாவே? உள்ள இருக்குது ரெண்டு மங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா.
வெள்ளி குடமடத்து தண்ணிக்கு போனா சின்ன புள்ள.
வெள்ளி குடம் எடுத்து தண்ணிக்கு போனா சின்ன புள்ள.
வெள்ளி நல்ல
குடம் எடுத்து
இந்த தங்க புள்ள தண்ணிக்கு போனா மச்சான் கோமாளி.
ஆமா. அட
ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான், ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி.
அடி ஏ மச்சான் கோமாளி, அட ஏ மச்சான் ஏமாளி.
இது பேய் மாதிரி தெரியல, பீட்டி பார் பொம்பளை மாதிரி இருக்காது. ஐயா உலக அழகி மாதிரி இருக்கு, இதை போய் பேயின்னு கூட்டு வரையில ஒரு அறிவு இருக்கா?
நல்லா அழகா அழகா இருந்த உள்ளதே பேய் பிடிச்சிக்கிடுச்சு சாமி.
தம்பி நீ கையை விட்டாலே அது நிற்கும். நீங்க இதே ஜாக்குன்னு கையெல்லாம் பிடிக்காதீங்க, நீ பொத்துங்க அங்கிட்டு போங்க. கடைசி வரைக்கும் நீ மாமா வாக்குறியா எல்லாரும்.
சாமி இந்த பிள்ளைதான்
ஆ ஏய் வெண்ணகனேன்ற மசூர் அத்து புரிய அப்புறம்.
சாமி.
ஏலே பேயாட வந்தாலா இல்லை சாம்பு போட்டு குளிச்சுட்டு மண்டையை காயப்பட வந்தாளா? ஆமா நான் பெரிய பாலசுப்ரமணி, ஒரு ஒரே சுசீலா.
எப்படினாலும் இறக்கி விடுங்க சாமி.
இறக்கி விடவா அந்த கிடங்கு கொண்டு வரையில? தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏ சந்தன குடத்துவானே ஏ சந்த சாலகத்தேனே மலராத மல்லிய
அடி அடி மகர பூவே கொஞ்சம் மனம் இருக்குது உடம்பு
ஏ தண்ணி கோடம் எடுத்து தங்கம். இவன் பேய் மாதிரி தெரியல, இது கள்ளத்தொடர் மாதிரில இருக்கு. ஏலே நீங்கிட்டு வா ஆத்தா, கந்தா இதாயிருமோ, சும்மா உட்கார்றா. கொஞ்சம் போதும் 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 போதும். காத்தடிக்கிற பொம்பளை மாதிரி உட்காருங்க. காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்த மாமா, உன் சந்த கட்டில சேதி சொல்லணும் மாமா. ஏ என்ன காத்தடிச்சிட்டானா? ஐயா அந்த நீக்கிறோ கொஞ்சம் சரி பண்ணுங்க. அவன் உடனே விடுறான்றேன். நான் பயந்தவனை எங்கே விட மைக்கு விடுறா பயலுகிறா.
கொடூரமா
உன் உதட்டோட சிகப்பே மருதான். தம்பி இவனை செருப்பு அடிச்சவனா, இவன் எல்லாத்துக்குமே நெளிக்கிறானப்பா. வந்தது யாரு உள்ள எனக்கு சொல்ல வேணும் புள்ள,
வந்தது யாரு புள்ள எனக்கு சொல்லு புள்ள.
வந்தது யாரு உள்ள எனக்கு சொல்ல வேணும் புள்ள, நீ யாருன்னு எனக்கு தெரியலையே ஏ அத்தை மகளே. ஏத்தா நீ வந்தது யாருன்னு எங்களுக்கு தெரியல, இந்த பெண்ணு மேல வர காரணம் யாரு, நீ யார்தான்?
வந்தது ராமாயி தான் வந்திருக்கேன். வந்தது ராமாயி.
நீ பாடுறது அவங்க கேட்கல, அவங்க அடிச்சு உன் பாட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏத்தா வந்தது நீ யாரு?
எங்க எங்க இருக்குன்னு ராமாயிங்க என் பேர்.
ராமாயணா நீ செய்தி விடி அடிப்பியே.
ஆமா, நீ தானே வாங்கி கொடுத்துட்டு போன ரெண்டு வீடு.
ஏ பொத்து மயிர் மாலை, ஏய் முடியல எச்சி துப்பி விட்டுருவேன்.
ஏய் வாய மூடுறா. ஆமா, நீ எப்படியே துப்புனாலும் புழு புழுன்னு இருக்கும் போ. ஏ பாடுறா, நீ பாடினா தானே எனக்கு கிளம்புது, இல்லைன்னா கிளம்ப மாட்டேங்குது.
ஏப்பா நீ என்னப்பா இது பணங்கிழங்கு பிடுங்குற மாதிரி உட்காந்துருக்கேன். ஏ எப்போ பார்த்தாலும் முண்டை பொம்பளை கையை பிடிச்சிக்கிட்டே இருக்க. புருஷங்கார நாளைக்கு என்னையிலடா வெட்டுவேன் மயிர் மயினு. சாரிக்கா தங்கச்சி, சாரிக்கா, தேய்மான செலவு தாரே.
என்னது?
கையை பிடிச்சதுக்கிட்டேன்.
அட பாடுறா.
ஏய் நீ பொத்து மயிர் மலை.